அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/8/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கன்று காளை கன்றுங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் புல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால் இறக்கம் உண்டுங்க. தாடை அளவான தாடைங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று, நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி தெளிவாக பிறந்ததுங்க. உங்களுக்கு காராம்பசு கன்று காளைக்கன்று வேணும், ஒரு 8 மாதத்து கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. ஏன்னா நல்ல கூர்வாரான கன்றுகள் நிறைய கேட்குறாங்க. நான் விற்பனைக்கு அதிகமான கன்றுகள் கிடைக்கிறது இல்லைங்க. நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்றுங்க. வயது 8 மாதம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டுற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷனும் போட்டு அனுப்புகிறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, முகரை எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. ஒருத்தர் மாடுன்னு வாங்கினா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் கயிறு மாற்றணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. 4 மாதங்களுக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்ய வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் சுழற்சி முறையில் வருஷத்துக்கு 3 முறை குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிங்கன்னா கன்றினுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. 8 மாதமான சுழி சுத்தமான தரமான காராம்பசு கன்று காளை கன்று நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான கண்ணாக வருங்க. தவிடு 2 நேரம் அடர்தீவனம் முறையாக வைங்க. அதாவது மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 1/4 கிலோ தவிடு, 100 கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு 20 கிராம் கல் போட்டு கொலகலன்னு உருண்டையாட்டு பனைஞ்சு வைங்க. பக்கத்துலேயே ஒரு கான்கிரீட் தொட்டியில் ஒரு 3 to 5 litre தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு தவிடு சாப்பிட்டுக்கிட்டு தண்ணி குடிச்சினாலே கண் வந்து ஊக்கமாக இருக்குங்க. அடுத்தது ஒரு லோ பட்ஜெட்டில் காலக்கண்ணு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா 3 மாத காலக்கண்ணுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தெளிவான ஒரு காளை கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 9,000 ரூபாய்ங்க. கண்ணு நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. வயசு 3 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. பால் ஊட்ட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பனைஞ்சு வச்சு நீங்கள் வளர்த்திக்கலாம். லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கன்று. விற்பனை விலை 9,000 ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் மதியம் 2:30லேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வந்து யூடியூப் சேனலில் வீடியோக்களை பதிவேற்றம் செய்கிறோம். ஒரு 6லேருந்து 9 விற்பனை பதிவுகள் நாள்தோறுமே போட்டுட்ருக்குறோமுங்க. வருஷம் 365 நாளும் தொடர்ந்து வீடியோக்கள் போடுறோம். தொலைபேசி எண் கொடுத்துட்றோம். பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவு ஒவ்வொன்றுமே 2 நிமிட பதிவாக போட்டு அதில் எல்லா விவரங்களையும் தெளிவாக குறிப்பிட்டு மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோங்க. எந்த மாடு எந்த கன்று நீங்கள் வாங்கலான்னு விருப்பப்பட்டீங்கனாலும் அந்த பதிவை ஒரு தடவை முழுமையாக கேட்டுட்டிங்கனாலே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறமும் வேண்டான்னு தோணுதுன்னா அரை மணி நேரத்துக்குள்ளே எங்களுக்கு கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது தான் மாடோ கண்ணோ மீண்டும் மறுபதிவை போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. 5 மாதமான கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வருங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு 5 மாதத்து கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. வயசு 5 மாதம், சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை காளை கன்று, விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வந்து பார்த்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். 5 மாதமான மயிலை காளை கன்று விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. இரண்டாவது அடுத்ததாக நீங்கள் விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கண்ணு நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கண்ணுங்க. கண்ணு போட்டு இப்போ தான் ஒரு 5 நாள் 6 நாள் ஆகுதுங்க. தாய் மாடு உடல்நிலை சரியில்லைங்க. அதனால் வந்து கண்ணை வந்து நம்ம வேறு மாட்டில் ஊட்ட வச்சு வளர்த்திட்ருக்குறோம். வேறு மாட்டில் அருமையாக பால் ஊட்டிக்குது. 60,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மாட்டோட கண்ணுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, கண் நல்ல ஊக்கமான கண், தெளிவான கண்ணாக போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை 5,000 ரூபாய்ங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக வந்து பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம். ஒரு 3 to 4 மாதம் வேலைக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் ஊட்ட வைக்கலான்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 5,000 ரூபாய்ங்க. மயிலை காளை கன்று, வயது 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் நல்ல ஊக்கமான கன்றுங்க. தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம்.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 8.5 மாதம் சினைங்க. ஒரு தரமான காங்கேயம் மயிலை சினை கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 8.5 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணமான கிடாரி காங்கேயத்தில் வேணும், தலையீத்து வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. பல்லு 4ங்க, ஈத்து தலையீத்து, சினை 8.5 மாதம், காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. 4 கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிக்கல அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 20 நாள் ஆன மயிலை கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். நீங்கள் ஒரு 2 நாள் அணைச்சி கறந்தீங்கன்னா அப்புறம் அணைக்காமையே கறந்துக்கலாம். பால் வந்து 2.5 2 தெளிவாக கறக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மாடு, தெளிவான கிடாரி கன்று, கறவைக்கு ஒழுக்கம். யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாமுங்க. ஒரு வாரம் நீங்கள் அணைச்சி கறந்தீங்கன்னா அப்புறம் அணைக்காம கூட கறந்துக்கலாமுங்க. வால் சன்ன வால், மடிவால் சுத்தம், பாலும் 2.5 2 தெளிவாக இருக்குதுங்க. கண்ணும் நல்ல ஊக்கமான கன்று, கிடாரி கன்று. காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 2 நேரம் பீச் பார்த்து கூட வாங்கலாமுங்க. அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, நேரில் வந்து கறக்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அதே சமயம் வந்து 2 லிட்டர் கீழே இருந்தாலும் அட்வான்ஸை கொடுத்துர்லாமுங்க. ஏன்னா நம்மகிட்ட ஒரு வாரமாக இந்த மாடு கறக்குதுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு. காங்கை மாடு, குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாட்டை தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஈத்து மூணான் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு யாருக்கு வேணாலும் நம்பி கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. நேரில் எப்போ வேணாலும் வாங்க, கறந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டும் வந்து கறந்து பார்க்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லிருந்து இப்போ தான் 6ஆம் பல் வருதுங்க. தலையீத்து தார்பார்க்கர் மாடுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. கால் அணைச்சி கறக்கணுங்க. ஏன்னா தலைச்சங்கிறதுனால இருந்த இடத்துல அவங்க வந்து கால் அணைச்சி தான் வந்து கறந்துருக்குறாங்க. சுழி சுத்தம்ங்க. மாடு கன்று ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. மூன்றையும் மூணும் தெளிவான கறவை. நீங்கள் குண்டா கீழே வச்சு தெளிவாக கறக்க முடியும். தார்பார்க்கர் வேணும்னு நினைக்கிறவங்க, பால் நல்லா எறும்பாலாட்டு இருக்குதுங்க, கறவைக்கு ஒழுக்கமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் முடிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. 4 பல்லேருந்து 6ஆம் பல்லுங்க. தலையீத்து தார்பார்க்கர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் ஆன கன்றுங்க.
கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 15 நாள் ஆகுது. கறவைக்கு ஒழுக்கமான மாடு. 3.5 3 பீச்சிக்கலாம். 4 பல்லுலேருந்து 6 பல்லுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, வட இந்திய மாடு, அதுவும் குறிப்பாக வந்து தார்பார்க்கர் மாடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஏன்னா பெரும்பாலும் தார்பார்க்கரில் மாடுகள் வந்து வட இந்தியாவிலேருந்து இங்கே வர்றது வந்து சுத்தமாகவே இல்லைங்க. 1 2 இங்கே வந்து கண்ணோட வந்தது, இல்லை வந்து அங்கே சனியாகி இங்கே வந்து கன்று போட்டது தான் இப்போ வந்து மாடுகளாக இருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. நாட்டுக்கன்று மாதிரியும் இருக்குதுங்க, கலப்பின கன்று மாதிரியும் இருக்குது. மேலே இன்னொரு 3 மாதம் போனால் தான் அந்த கன்று எப்படி தலை வருது உடல் வருதை பொறுத்து நம்ம சொல்ல முடியுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கிராஸ் கண்ணாக இருக்கலாமுங்க. மொத்தத்தில் கிடாரி கன்றுங்க. மாடு பியூர் மாடு, 4 பல்லிருந்து 6ஆம் பல்லு, தார்பார்க்கர் மாடு, கறவைக்கு ஒழுக்கம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக கேட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து 2 நேரம் பீச் பார்த்தும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.